திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடியேன் சிவ ஹேமமாலினி. நாம் தொடர்ச்சியாக அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள திருப்பதிகங்களை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இந்த பதிவில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையில் உள்ள 37வது திருப்பதிகத்தின் 6வது 7வது திருப்பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். மண்ணுளாரை மயக்குறும் ஆனையார் எண்ணுளார் பலர் ஏத்திடும் ஆனையார் விண்ணுளார் பலரும் அரி ஆனையார் கண்ணுள் ஆணை கண்டீர் கடவூரரே அப்படின்னு பாடியிருக்கின்றாரு. அதாவது பெருமான அப்பர் சுவாமிகள் இந்த திருப்பதிகம் முழுவதுமே யானைக்கு ஒப்பிட்டு பாடியிருக்கார் அப்படின்னு நம்ம பார்த்துட்டே வரோம். அப்படிப்பட்ட அந்த பெருமான் எப்படி இருக்கிறார் அப்படின்னா மண்ணுளாரை மயக்குறும் ஆனையாராக இருக்கின்றாராம். எப்படிப்பட்ட யானை போல பெருமான் இருக்கின்றார் அப்படின்னா இந்த மண்ணில் உள்ள உயிர்கள் அனைத்தையும் மயக்கும்படியாக பெருமான் இருக்கின்றாராம். அதாவது இதை எப்படி எடுத்துக்கலாம்னா திரோதனா சக்தியாக செயல்பட்டு இந்த பூமியிலேருந்து பிறக்க செய்து பெருமான் என்ன செய்கிறார் அப்படின்னா அந்த உயிர்களுக்கு பக்குவத்தை ஏற்படுத்தி அவர்களுடைய பக்குவ நிலையில் அவர் வந்து அருள் புரிவார். அப்படி வந்து இந்த மண்ணுளாரை மயக்குறும் ஆணையாராக பெருமான் இருக்கின்றார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் எண்ணுளார் பலர் ஏத்திடும் ஆணையார் அப்படின்னு சொல்கிறார். எண்ணுளார் பலர்னா எண்ணிறந்த அடியார்கள், எத்தனையோ அடியார்கள் பெருமானுக்கு இருப்பார்கள் இல்லையா? அப்படிப்பட்ட அடியார்கள் எல்லாம் பெருமானுடைய பெருமையையும் அருமையையும் அறிந்த அடியார்கள் அனைவரும் வந்து வணங்கும்படியாக வீற்றிருக்கின்றாராம். எண்ணுளார் பலர் ஏத்திடும் ஆணையார், ஏத்திடும்னா போற்றி பரவி வழிபடுவார்கள். அப்படிப்பட்ட அடியார்கள் எண்ணிறந்து இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட புகழ்மிக்கவராக புகழ்மிக்க யானை போல பெருமான் இருக்கின்றார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் விண்ணுளார் பலரும் அரிய ஆணையார் அப்படிங்கிறாரு. விண்ணுளார் பலர்னா விண்ணுலகில் இந்த மண்ணுலகில் உள்ளவர்கள் மட்டும் இல்லை, விண்ணுலகில் உள்ள தேவர்கள் இந்திரன் முதலாகிய இந்திரன், திருமால், பிரம்மன் முதலாகிய தேவர்கள் அனைவரும் வந்து போற்றும்படியாக பெருமான் இருக்கின்றார். அவர்கள் அனைவராலும் அறியக்கூடிய பொருளாக, அதாவது எப்போனா அவங்க அன்பால் வழிபடும் பொழுதுதான் பெருமான் அறியும்படியாக இருப்பார். அப்படி விண்ணுளார் பலரும் அரி ஆணையாராக பெருமான் இருக்கின்றார். ஏன்னா பெருமான் ஒருவர் தான் சகல ஆற்றலும் மிக்கவர் அப்படிங்கிறத அவர்கள் தெரிந்து பெருமானை வந்து வழிபடுவார்கள். அவர்கள் வந்து இந்த பூமிக்கே வந்து கூட பெருமானை வழிபடுவார்கள் அப்படின்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதுதான் என்ன ஒரு பாடல், மிக அழகாக ஒரு பாடல் இருக்குது. அதாவது விண்ணினார் பணிந்தேத்த வியப்புறும் மண்ணினார் மறவாது சிவாய நம என்று எண்ணினார்க்கு இடமா எழில் வானகம் பண்ணினார் அவர் பாலைத்துறையரே அப்படின்னு பாடியிருப்பாங்க நம்ம அருளாளர்கள். அப்படி விண்ணினார் பணிந்து ஏத்த அப்படின்னா விண்ணில் உள்ள தேவர்கள் எல்லாம் பணிந்து பெருமானை போற்றுவதை பார்த்த இந்த மண்ணில் இருக்கவங்க, மண்ணில் இந்த பூலோகத்தில் வாழும் அடியார்கள் எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா மறவாது சிவாய நம சிவாய நமன்னு சொல்லி பெருமானை போற்றி பாடுகின்றார்களாம். அப்படி எண்ணுபவர்களுக்கு பெருமான் எதெல்லாம் கொடுக்குறார் அப்படின்னு பார்த்தோம்னா எழில் வானகம், மிக அழகான அந்த வானுலகத்தையே பெருமான் வந்து தருவார் அப்படின்னு சொல்லி பாடியிருப்பாங்க. அப்படியே இந்த மண்ணில் உள்ள அடியார்களும் விண்ணில் உள்ள அடியார்களும் பெருமானுடைய ஆற்றலையும் கருணை செயலையும் வியந்து போற்றி எப்பொழுதும் பாடிக்கொண்டே இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த ஆணை போல பெருமான் இருக்கின்றார் அப்படின்னு பாடுறாரு.
அவர் கண்ணுள் ஆணை கண்டீர் கடவூரரே அப்படின்னு பாடுறார். அவர் கண்ணுள் ஆணை கண்டீர்னா கண்ணுக்கு கண்ணாக பெருமான் இருக்கிறாங்களாம். கண்ணுக்கு கண்ணாக வந்து, அதாவது நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களாம் கண்ணே மணியேன்னு பாராட்டுவோமே, அது போல் அன்பு மீதோர அப்பர் பெருமான் பாடியிருக்கின்றார். கண்ணுள் ஆணை, என்னுடைய கண்ணுக்குள்ள ஒரு ஆணை போல பெருமான் இருக்கின்றார், என்னுடைய கண்ணின் மணி போல பெருமான் இருக்கின்றார். அவர் வந்து இந்த கடவூர் என்ற திருத்தலத்திலே வீற்றிருக்கின்றார், அவரை சென்று வணங்குங்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு அறிவுறுத்துறாரு. திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.